Hi friends, welcome to Thavesh Kitchens. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட் பார்க்கலாம். நம்ம வந்து குலோப் ஜாம்லாம் வந்து நம்ம சாப்பிட்ருப்போம். இதில் கேரட் குலோப் ஜாமுன்றது வந்து நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம். உண்மையிலேயே ஸ்வீட், இந்த ஸ்வீட் வந்து வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட்டும் உண்மையிலேயே சூப்பராகவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கேரட் வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். சர்க்கரை ஒரு அரை கப்பு, பால் ஒரு கப்பு, காய்ச்சின பால் இல்லை, காய்ச்சாத பால் தான். ரவை ஒரு கப்பு, முந்திரி தேவையான அளவு, ஏலக்காய் ஏலக்காய் தூள் தேவையான அளவு, உப்பு ஒரு சிட்டிக்கை, காஞ்ச திராட்சை தான், இதுக்கும் கொஞ்சம் நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து நெய் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த கேரட் வந்து இதில் போட்டுடலாம். இதில் வந்து நம்ம தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது, பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். நான் கொஞ்சமாக பால் ஊற்றிருக்கேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுங்க. ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கிடுங்க. ஒரு ஒரு ஸ்பூனு நெய். நெய் சூடான பிறகு நம்ம முந்திரி வறுத்துக்கலாம். நல்லா கலர் மாற வேண்டாம், கொஞ்சம் லைட் ப்ரௌன் வந்தால் போதும். இது கூட நம்ம கிரேஸ் கிரேப் போடக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு கிரேப்பு நம்ம போட்டோடனே ஃபஸ்ட்டு உப்பிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் முந்திரி வந்து அந்த ஒரு கலர் வராது. ஸோ அதனால் வந்து நம்ம கிரேப்ஸ் வந்து அப்புறமா போடணும். இல்லைன்னா ஒன்று ஒன்றா வறுத்துட்டு கூட இது வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். இது அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நான் எடுத்துடுறேன். கொஞ்சமாக திராட்சை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதே பேனில் வச்சுக்கோங்க. இதே நெய்லேயே இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் கூட விட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நெய் சூடாகட்டும். நம்ம கேரட் வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா ஃபுல்லாக வந்து வழித்து இதில் போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டே இருங்க. இது லைட்டாக இந்த பச்சை வாசனை போகணும்.
நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டே இருங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு, இது வந்து ஒரு அரை கப்பு சர்க்கரை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி தான் இருக்கும். நல்லா கலரிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும். இது நல்லா கொஞ்சம் கெட்டிப்படுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா வதக்கி விட்டுங்க. நம்ம வந்து தண்ணியாக இருந்துச்சு சர்க்கரை போட்டனால கொஞ்சம் இப்போ லைட்டாக கெட்டிப்பட்டுடுச்சு. இதில் வந்து ஒரு கால் டம்ளர் பால் விட்டுக்கோங்க. ஒரு அரை கப்பு ரவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் நெய்யெல்லாம் நல்லா திரண்டு வர வரைக்கும் நம்ம கலரி விட்டுகிட்டே இருக்கணும். நல்லா கொஞ்சம் ரவை போட்டதில் நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டுடுச்சு. இது கூட நம்ம ஒரு கால் ஸ்பூன் நெய் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரவெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா கொஞ்சம் ஆற விடணும். ஆற விட்டு தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இது ஃபேன் காற்றுல நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி உருண்டையை ஒரே ஷேப்பில் நம்ம பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஆற வச்சா தான் நம்ம உருண்டை பண்ண முடியும். இதை நம்ம கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக நம்ம தண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது தட்டில் வச்சுக்கோங்க. இது நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம கொஞ்சம் வதக்கும் போதே ரவெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. சும்மா லைட்டாக இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம கொஞ்சம் ஆவியில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா டைட்டாகும். அப்போ தான் அந்த குலோப்ஜாமோட டேஸ்ட்டில் வந்து நம்ம சாப்பிட முடியும். இது நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. இது நல்லா கொஞ்சம் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுறணும். அகலமான கொஞ்சம் பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு கவரு பால் ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா பால் கொதிக்கணும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா பால் வந்து பொங்கி வருது. இல்லை நான் தண்ணியை ஊற்றலை, தண்ணி ஊற்றாம தான் நான் காய்ச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு அரை கப்பு நம்மளுக்கு சர்க்கரை.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம இந்த கேரட் குலோப்ஜாம் இதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் உடையாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட நம்ம அந்த முந்திரி திராட்சை இதில் போட்டுடலாம். இன்னும் உங்களுக்கு வந்து திக்னஸாக வேணும், நல்லா க்ரீமியாக வந்து நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சி நினச்சிங்கன்னா வேணுன்றதை, இது ஆப்ஷனல் தான். இது நான் அரிசி மாவு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிருக்கேன். வேணும்னா ஊற்றிக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். நான் இது வேணுன்றதுக்காக நான் கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து இது மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். இது லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இது ஒரு அகலமான நம்ம பவுலில் வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்ம கேரட் குலாப் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இது உண்மையிலேயே வந்து நல்லாவே சாஃப்ட் அண்ட் சாஃப்டாக இருக்குது, ஸ்வீட் தன்மையும் சூப்பராகவும் இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.